Anna IAS academy, சாதனையாளர்களின் சங்கம்.
மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது தமிழ் திறனறிவு தேர்வு திட்டம். தமிழ்நாடு அரசினால் இந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட்ட நாள் ஆண்டு 2022. இந்த திட்டத்தின் பயனாளர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11ஆம் வகுப்பு பயிலும் மாணவர்கள். சரிங்களா? எந்த வகுப்பு, எந்த ஸ்கூல்ல படிக்கிற பசங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் அரசு அங்கீகாரம் பெற்ற அனைத்து வித பள்ளிகளிலும், சரிங்களா, எதையும் சேர்த்து சிபிஎஸ்சி, ஐசிஎஸ்இ, ஓகேவா, இந்த எல்லா ஸ்கூல்ல படிக்கிற 11ஆம் வகுப்பு மாணவர்கள் இந்த தேர்வினை எழுத முடியும். இந்த தேர்வில் 1500 மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த 1500 மாணவர்களுக்கும் மாதந்தோறும் +1 +2 படிச்சு முடிக்கிற வரைக்கும், சரிங்களா, மாதம், ஓகேவா, 2 ஆண்டுகளுக்கு ரூபாய் 1500 உதவித்தொகையாக வழங்கப்படும். சரிங்களா? இந்த திட்டத்துல அந்த 1500 மாணவர்கள்ல 50% பேர் யாராக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அரசு பள்ளி மாணவர்களும், மீதமுள்ள 50% அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவர்களும் தேர்வு செய்யப்படுவாங்க இந்த திட்டத்தின் மூலமாக. tele manas திட்டம், அதாவது மனநலம் தொடர்பான ஆலோசனைகளை டெலிபோன் மூலமாக, தொலைபேசி மூலமாக நமக்கு வழங்குவதற்காக மத்திய அரசினால் அக்டோபர் 2022 தொடங்கப்பட்ட திட்டம் தான் tele manas திட்டம். சரிங்களா? இந்த tele manas திட்டம் என்பது இந்தியாவில் உள்ள தேசிய அளவிலான மனநல சுகாதார உதவி மற்றும் வலையமைப்பு திட்டமாகும். இந்த திட்டத்தின் மூலம் 24 மணி நேரமும் இலவச மனநல ஆலோசனை சேவைகள் வழங்கப்படுகிறது. இதற்கான இலவச அழைப்பு எண் ஒன்று இருக்குது, டோல் ஃப்ரீ நம்பர் 14416 என்பதாகும். சரிங்களா? சரி, என்ன வகையில மனநல ஆலோசனை வழங்குவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மன அழுத்தம், சரி, இந்த மென்டல் பிரஷர் அப்படி சொல்லுவாங்க அது, அதுக்கப்புறம் பதட்டம், சரிங்களா, என்ன ஒரு பதட்டமா இருக்கட்டும், நல்லா தான் இருப்பாங்க, ஒரு எக்ஸாம் சொல்லி வரும்போது ரொம்ப நமக்கு சில பதட்டங்கள் வரும். அந்த பதட்டங்களை தணிப்பதற்காகவும் தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகளுக்கு உதவுவதற்காக தான் இந்த tele manas திட்டம் மத்திய அரசினால் தொடங்கப்பட்டுள்ளது. ஓகேவா? இந்த சேவையானது, இந்த tele manas சேவையானது இந்தியாவில் உள்ள 20 மொழிகளில் இந்த சேவை வழங்கப்படுகிறது. டோல் ஃப்ரீ நம்பர் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி 14416. மேலும் சமீபத்துல ஏப்ரல் 2025 நிலவரப்படி 53 tele manas மையங்கள் இந்தியாவில் அமைக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? அதே மாதிரி இந்த tele manas குறித்து விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துவதற்கு இந்த பல்கலைக்கழக மானியக்குழு என்று அழைக்கப்படும் UGC ஆனது கல்லூரிகளை வலியுறுத்தியுள்ளது.